ஒரு நல்ல ஜாப் வேணும் அப்படின்றதுக்காக உங்களோட ரெஸ்யூமை நீங்கள் naukri.comல அப்லோட் பண்ணி வச்சுருக்கீங்க. அதை ஒரு கம்பெனியோட ஹெச்ஆர் பார்க்குறாங்க. நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட டெக் ஸ்கில்ஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்ணி ஒரு இன்டர்வியூ பண்ணுறாங்க. ரொம்ப பேசிக்கான இன்டர்வியூ தான் அவங்க டெலிஃபோனில் எடுக்கிறாங்க. ஓகேங்க, நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் ஆகிட்டீங்க, நீங்கள் நேராக எங்களை பார்க்கறதுக்கு வாங்க அப்படின்ட்டு உங்களுக்கு டைமும் ஷெட்யூல் பண்ணிடுறாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? வாவ், எஸ், இந்த இன்டர்வியூ சூப்பராக நான் ராக் பண்ண போகிறேன், ஏன்னா எனக்கு பிடிச்ச கம்பெனி, எனக்கு பிடிச்ச ஒரு ப்ரொஃபைலில் இது வந்திருக்கு, எனக்கு பிடிச்ச சேலரி ரேஞ்ச்லேயும் இந்த ஜாப் இருக்குது அப்படின்ட்டு ரொம்ப எக்ஸைட்டடாக எதிர்நோக்க ஆரம்பிக்கிறீங்க. அண்ட் அந்த ஹெச்ஆர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மட்டும் கிடையாது, இன்னும் 6 பேருக்கும் இதே மாதிரி ஒரு காலை பண்ணியிருக்காங்க. அவங்க வேலையை அவங்க பக்காவாக பண்ணியிருக்காங்க, கரெக்டாக ரெஸ்யூமெல்லாம் ஷார்ட் லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க இந்த ஜாபுக்கு தேவையான ஆட்களை தான் கூப்பிட்ருக்காங்க. அந்த 6 பேரில் நீங்களும் ஒருத்தராக இருக்கீங்கன்னு வச்சுப்போமே. நீங்கள் எல்லாருமே போகிறீங்க அன்றைக்கி இன்டர்வியூக்கு. நீங்கள் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணுறீங்க, டெக்னிக்கலி நீங்கள் ரொம்ப சவுண்டாக இருக்கீங்க, ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த ஜாப் கிடைக்காம இன்னொருத்தருக்கு கிடைக்குது. நீங்கள் ஹெச்ஆர்கிட்ட போய் கேட்குறீங்க, நான் டெக்னிக்கலாக நல்லா சவுண்டாக இருக்கேனே, ஏன் எனக்கு இந்த ஜாப் கிடைக்கல, என்ன நான் இம்ப்ரூவ் பண்ணிக்கணும், இல்லை எதனால் என்ன இந்த ஜாப்க்கு எடுக்கல அப்படின்ட்டு நீங்கள் போய் ஹெச்ஆர்கிட்ட விசாரிக்கும் போது அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் டெக்னிக்கலி சவுண்டாக இருந்தீங்க, அதே மாதிரி இன்னொருத்தரும் டெக்னிக்கலி சவுண்டாக இருந்தார். ஆனால் அவருக்கு இருக்க ஆடட் அட்வான்டேஜ் என்ன பார்த்தீங்கன்னா அவரோட இங்கிலீஷ் ப்ரொஃபிஷியன்சி, அவர் இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் நல்லா இருந்தது. எங்களுக்கு கிளையன்ட்ஸ் கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணோம், அதனால் உங்களோட கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் அந்த அளவுக்கு இல்லை, அவரை நாங்கள் பெட்டர் சாய்ஸ்ன்னு ஃபீல் பண்ணோம், அதனால் ஹையர் பண்ணிட்டோம் அப்படின்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு எப்படி இருக்கும் தெரியுமா? என்னடா இது, டெக்னிக்கலி நான் இவ்வளோ சவுண்டாக இருக்கேன், நீங்கள் ஐடியில் ஒர்க் பண்ணுறீங்களோ நான் ஐடியில் ஒர்க் பண்ணுறீங்களோ, நீங்கள் ப்ரோக்ராமிங் பண்ணுறீங்கன்னா அது உங்கள் டெக்னிக்கல் ஸ்கில், அக்கௌண்டிங்கில் இருக்கீங்கன்னா அது உங்கள் டெக்னிக்கல் ஸ்கில், ஓகேவா? ஸோ எதுவாக இருந்தாலுமே நான் அதில் ஸ்ட்ராங்காக இருக்கேன், என்னோடய கோர் ஸ்கில்லில் நான் ஸ்ட்ராங்காக இருக்கேன். ஆனால் பாருங்கள், இந்த இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில்லால் எனக்கு சொதப்புதே அப்படின்ட்டு நீங்கள் இப்போ நினச்சிட்டு இருக்கீங்கல்ல, அதை நான் வந்து 20 வயசுலேயே நான் விஷுவலைஸ் பண்ணிட்டேன். இந்த நிலமையில நம்ம எப்பவுமே நிற்கக்கூடாது, செலக்ட் பண்ணப்படுற ஒரு ஆளாக தான் நம்ம இருக்கணும். அதனால நான் என்ன பண்ணேன்னா, என்னோடய டெக் ஸ்கில்ஸையும் நான் ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கிட்டேன். அது நான் ரெக்ரூட்மெண்ட்டில் இருந்தாலும் சரி, நான் இன்டர்வியூவிங் ஸ்கில்ஸாக இருந்தாலும் சரி, என்னோடய பப்ளிக் ஸ்பீக்கிங் இப்போ நான் உங்க கூட பண்ணிகிட்டு இருக்கிறதா இருந்தாலும் சரி, என்னோடய டீச்சிங் ஸ்கில்ஸாக இருந்தாலும் சரி, என்னோடய டெக் ஸ்கில்ஸை எந்த அளவுக்கு நான் வந்து என்னை செதுக்கிக்கிட்டே வரேனோ அதே அளவுக்கு நான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறது என்னோட இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸுமே கூட. சரி, நான் இப்போ வந்து எங்கேயுமே போய் ஒரு இன்டர்வியூலாம் கொடுக்க போகிறதில்ல, ஓகே. ஆனால் அப்போ எனக்கு தெரியாது நான் பிஸ்னஸில் வருவேன், நான் ஒரு ஆண்டர்ப்ரனர் ஆவேன் அப்படின்றதுலாம் எனக்கு சத்தியமாக தெரியாது. ஆனால் ஒரு விஷயம் எனக்கு கிளியராக தெரிஞ்சது, என்னோட கரியரில் நான் வந்து நல்லா இருக்கணும், என்னோட கரியரில் நான் வந்து தோற்று போயிடக்கூடாது, என்னோட கரியரில் எனக்கு எப்போவுமே ஒரு அடுத்தடுத்த லெவல் நான் போயிட்டே இருக்கணும், எனக்கு ஒரு கிளாஸ் சீலிங்கே நான் அமைச்சிக்க கூடாது அப்படின்னா கண்டிப்பாக என்னோட இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் நல்லா இருக்கணும் அப்படின்றது எனக்கு தெளிவாக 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 விளங்கியிருந்தது. அதனால் இன்றைக்குமே பார்த்திங்கன்னா 3 விஷயங்களை தொடர்ந்து செய்கிறதுல நான் எப்போவுமே இன்வால்வ் ஆகிட்டே இருப்பேன். ஓகே, டெய்லி அந்த ப்ராக்டிசஸ் நான் பண்ணிக்கிட்டே இருப்பேன். முதல்ல ரீட் பண்ணுறது. எனக்கு ரீடிங் அப்படின்றது என்னோடய ஹாபியாக மட்டும் கிடையாது, அது வந்து ரொம்ப முக்கியமான என்னோடய ப்ராக்டிஸ். ஓகேவா, என்னோட இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸில் நான் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ப்ராக்டிஸாக இருக்குது. எஸ், இன்றைக்கி நான் போய் ஒரு இன்டர்வியூ கொடுக்காம இருக்கலாம், ஆனால் நான் ஒரு கிளைண்ட்டை மீட் பண்ணுவேன், என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டே பேசுவேன், அந்த மாதிரிலாம் நான் எனக்கு தேவைகள் இருக்குது. இப்போ நான் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னாலும் எனக்கு இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் தேவை. எனக்கு ஜாப் சார்ந்து இல்லை அப்படின்னாலும் என்னோடய பிஸ்னஸ் சார்ந்து கண்டிப்பாக இன்றைக்குமே என்னோடய இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸில் எனக்கு தேவைகள் இருக்குது. அண்ட் அதனால நான் ஒர்க் பண்ணிகிட்டே தான் இருக்க போகிறேன். ஸோ நிறைய நான் ரீட் பண்ணுவேங்க. என்ன ரீட் பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபிக்ஷன் புக்ஸ் ரீட் பண்ணுவேன். ஃபிக்ஷன் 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 கதை புத்தகங்களை நான் அதிக அளவுக்கு ரீட் பண்ணுவேன். அன்கான்ஷியஸ் அசிமிலேஷன் அப்படின்ற ஒரு ப்ராசஸ் நான் டெவலப் பண்ணியிருக்கேன். நான் அது மூலமாக தான் கிராமர் கற்றுக்காமையே கிராமரை எனக்குள்ளே உள்ளே இழுத்துக்கிட்டேன். நான் திங்க் பண்ணுறது எல்லாத்துக்குமே வந்து நான் ஸ்ட்ராட்டஜிஸ் டெவலப் பண்ணேன். அதெல்லாம் வந்து இன்றைக்கு வரைக்குமே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு ரொம்ப ஆணித்தரமாக அமைஞ்சது வந்து என்னோடய ரீடிங் ஹேபிட். இன்னொன்று பார்த்தீங்கன்னா என்னோடய ஜேர்னலிங். நான் நிறைய ஜேர்னலிங் பற்றின வீடியோ ஷேர் பண்ணியிருந்திருப்பேன். ஜேர்னலிங்னா என்னென்னா நம்மளோட தாட்ஸை நம்ம பேப்பரில் போடுறது. முதல்லயே எனக்கு ஜேர்னலிங் வந்துருச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ரீசெண்டாக போன வாரம் கூட என்னோட ஜேர்னல் பேஜஸ் நான் ஷேர் பண்ணியிருந்தேன் இல்லையா, அந்த ஜேர்னல் பேஜஸில் நீங்கள் பார்த்துருக்க முடியும். நான் ஃபுல்லாக இங்கிலீஷில் தான் எழுதியிருந்தேன். நான் வேணால் அதை இங்கே லிங்க் பண்ணுறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. எப்படி என்னால் முடிஞ்சது? நான் ஆரம்பத்துலேயே அவ்வளோக்கு இங்கிலீஷ்லேயே ஃபுல்லாக எழுதிட்டேனா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஒரு சென்டென்ஸில் ஒரு லெட்டர் இங்கிலீஷில் வந்து ஆரம்பித்தேன், அதுக்கப்புறம் ஒரு 2 லெட்டர்ஸ் ஆச்சு. இன்னும் ஒரு வாக்கியம் எழுதுறோன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக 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 கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நான் இங்கிலீஷில் ஒரு ஒரு சென்டென்ஸாக இன்கார்பரேட் பண்ணி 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 தான் என்னோடய ஜேர்னலிங் ஸ்கில்ஸை நான் வளர்த்துக்கிட்டேன். அண்ட் எந்த அளவுக்கு உங்களோட ரைட்டிங்கில் நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ, எந்த அளவுக்கு இங்கிலீஷில் ரைட்டிங் கொண்டு போகிறீங்களோ, அந்த அளவுக்கு உங்களுக்கு தாட்ஸ் பயங்கரமாக கிளியராக இருந்த பார்ப்பீங்க. உங்களோட திங்கிங் வந்து ரொம்ப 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 கிளியராக அமையும். ஸோ கண்டிப்பாக ஜேர்னலிங் அப்படின்றத நான் டெய்லி அது ஒரு ரொம்ப முக்கியமான இன்னர் ஒர்க் ப்ராக்டிஸ். அது வந்து என்னோடய செல்ஃப் டெவலப்மெண்ட்கான ஒரு மிகப்பெரிய ப்ராக்டிஸாக இருக்கிறதால நான் இன்றைக்குமே தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கேன். மூன்றாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் நிறைய கேட்பேன். முதல்லலாம் நான் இங்கிலீஷ் கற்றுக்கும் போது எனக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸே இல்லை. ஓகே, பிபிசி இந்த நியூஸ் சேனல்ஸ் தவிர வேறு எந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸுமே இல்லை. உங்களுக்கே தெரியும், நியூஸ் சேனல்ஸில் நம்ம டெய்லி பேசுகிற மாதிரிலாம் பேசவே மாட்டோம். அது என்னமோ ஒரு பேசிவாக அவங்க என்னத்தையோ மனப்பாடம் பண்ணி ஒப்பிச்ச மாதிரி ஒப்பிச்சிட்டு இருப்பாங்க. அது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது அந்த மீடியம். ஆனால் இன்றைக்கி பாருங்கள், யூடியூப் இருக்குது, பாட்காஸ்ட்ஸ் இருக்குது, நீங்கள் நிறைய இங்கிலீஷ்க்கு எக்ஸ்போஸ் ஆகலாம் கரெக்டாக. ஸோ நான் இப்போவுமே பார்த்தீங்கன்னா நிறைய எனக்கு பிடிச்ச ஒரு புது திறன்கள் கற்றுக்கிறதா இருந்தாலும் நான் நிறைய பார்ப்பேன். எனக்கு ஹோம் ஆர்கனைசிங்லாம் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். மினிமலிசம் சார்ந்து நான் டீக்ளட்டரிங்லாம் ரொம்ப பிடிக்கும். அது சார்ந்த வீடியோஸ்லாம் நான் நிறைய பார்ப்பேன். அதெல்லாம் வந்து ஃபாரினில் எப்படி பண்ணுறாங்க, யூகே ஆட்கள், யூஎஸ் ஆட்கள் என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி நான் பார்ப்பேன். அதே மாதிரி வாட்டர் கலரிங், ஜேர்னலிங்கில் வந்து வாட்டர் கலர்லாம் பண்ணலாம் தெரியுமா? அதாவது டெடிக்கேட்டடாக டிப்பிக்கல் ஆர்டிஸ்ட்டாக ஆகிறதுக்கான வாட்டர் கலரிங்லாம் கிடையாது. ஜஸ்ட் சில் பண்ணுறதுக்காக, நம்ம மைண்டை காம் பண்ணுறதுக்காக வாட்டர் கலரிங்லாம் பண்ணுவாங்கள்ல, அதெல்லாம் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஆன் பண்ணி விட்டு நான் பாட்டு என்னோடய வேலைகளை செஞ்சுட்டு இருப்பேன். அப்போல்லாம் எனக்கு ரொம்ப காம்னஸ் கிடைக்கும். அவங்க அவங்களோட தாட் ப்ராசஸ் சொல்லிட்டே இருப்பாங்க தெரியுமா, அவங்களோட டெய்லி எப்படி இன்றைக்கான டே எப்படி போச்சு அப்படின்றதுலாம் ஒரு 45 மினிட்ஸ்க்கு அவங்க அந்த ப்ராசஸில் எழுதிக்கிட்டே அப்படியே ஏதாவது ட்ரா பண்ணிக்கிட்டு அதில் வாட்டர் கலர் பண்ணிவிட்டு அவங்க பேசிகிட்டே இருக்கும்போது அது நம்மளும் அந்த கான்வர்சேஷனில் இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் ஃபீல் ஆகும். அந்த மாதிரிலாம் நான் நிறைய கேட்பேன். அண்ட் இன்டர்வியூஸ்லாம் இப்போ கொஞ்சம் கம்மியாயிடுச்சு இந்த வருஷம். பட் நான் நிறைய இன்டர்வியூஸும் கேட்பேன். ரெண்டு பேரோட உரையாடல்களில் நம்மளும் ஒரு வந்து ஒரு ஃப்ளை ஆன் the வாலா அப்படி இருக்க மாதிரி ஒரு ஒரு ஈ மாதிரி அந்த ஒரு வெள்ளை சவத்தில் நம்மளும் அப்படியே ஒரு ஓரமாக உட்காந்து அவங்களோட கான்வர்சேஷனை வேடிக்கை பார்க்குற மாதிரி இருக்கும்ல. அந்த மாதிரி நான் நிறைய டிம் ஃபெரிஸோடது நிறைய இன்டர்வியூ பாட்காஸ்ட்லாம் இப்போ வந்துருச்சு. ஸோ நான் அந்த மாதிரி நிறைய கேட்டிருக்கேன் அண்ட் கேட்டுட்டும் இருக்கேன். ஓகே, ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட இங்கிலீஷ் இம்ப்ரூவ்மெண்ட் ஜேர்னியில் 3 விஷயங்களை சேர்த்துக்கோங்க. ரீடிங் ஒன்று, ஜேர்னலிங் இன்னொன்று, பாட்காஸ்டிங் இல்லை விலாக்ஸ் மாதிரி கேட்குறது, லிஸ்னிங் வந்து மூன்றாவது. இது நீங்கள் டெய்லி பண்ணும்போது மட்டும்தான் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் ஒரு நாள் செய்கிறீங்க, இன்னொரு நாள் விட்டுறீங்க, ஒரு நாள் பண்ணுறீங்க, 4 நாள் வந்து பிரேக் விட்டுறீங்க, ஒரு நாள் பண்ணுறீங்க, அதுக்கப்புறமா வந்து ஒரு பெரிய லென்த்தியான ஒரு வருஷத்துக்கு பிரேக் விட்டுறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஸ்கொயர் ஒன்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. நீங்கள் வந்து அதுக்கு ஒரு பர்பஸே இருக்காது. அது ஒரு வந்து வேஸ்ட். நீங்கள் பண்ணுறதே, நீங்கள் பண்ணுற எஃபர்ட் எல்லாமே வந்து ஒரு கிணத்துல வந்து உப்பு போட்டுக்கிட்டே இருக்க மாதிரி தான். அது கரைஞ்சி போகும், அவ்வளோதான். நீங்கள் வந்து கல்லை போட்டு பில்ட் பண்ணணும், அதுக்கு அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து அந்த ஸ்ட்ரென்த் கொடுக்கணும் உங்களோட வில் பவருக்கு அப்படின்னா அதுக்கு டிசிப்ளின் மசிலை நீங்கள் டெவலப் பண்ணிக்கணும். அது கன்சிஸ்டண்ட்டாக பண்ணணும் இல்லையா? நீங்கள் வெறும் உப்பு மாதிரி உங்களோட எஃபர்ட்டை வந்து போடுறீங்க, அதுக்கப்புறம் கன்சிஸ்டண்ட்டாக இல்லைன்னா வேஸ்ட். அது நீங்கள் போடுற எஃபர்ட்டுக்கு கம்முன்னு அதுக்கு வேறு ஏதாவது நீங்கள் ஜாலியாக பண்ணிட்டு போயிடலாம். அந்த டைமில் ஏதாவது ஒரு என்டர்டெய்னிங்கான ஒரு விஷயத்தை பண்ணிட்டு போயிடலாம். உங்களோட எஃபர்ட்டை நீங்கள் வந்து உங்களோட இங்கிலீஷ் இம்ப்ரூவ்மெண்ட்டில் போடுறீங்க அப்படின்னா அதை டெய்லி பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் பார்த்தீங்கன்னா என்னோடய ஸ்கூல் காலேஜ் டேஸ்லேருந்து நான் டெடிக்கேட்டடாக என்னோடய எஃபர்ட்டை போட்டுட்ருக்கேன். அப்போல்லாம் வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாதுன்ட்டு கண்ணா பின்னான்னு என்னென்னையோ பண்ணிட்டுருப்போம், நியூஸ் பேப்பர் படிக்கிறது, பிபிசி கேட்குறதுன்னுட்டு. பட் ஸ்ட்ரக்சர்டான அப்ரோச்சஸை நானே எனக்குள்ளே வகுத்துறதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப இஃபெக்டிவான சில ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாம் நான் ஃபாலோ பண்ணி எனக்குள்ளே இங்கிலீஷை வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டேன். அதில் ரொம்ப முக்கியமான இந்த 3 விஷயங்கள் தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன் உங்ககிட்ட. நிறைய ஃபிக்ஷன் புக்ஸ் படிங்க, நிறைய ஜேர்னல் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு ஒரு பேஜாவது ஜேர்னல் பண்ணுங்கள். ஃபஸ்ட்லாம் எப்படி ஒரு பேஜ் என்னால் எழுத முடியுமோ அப்படின்னு தோணும். அதுக்கு இப்போல்லாம் எனக்கு ஒரு நிமிஷம் போதும், ஒரு ஃபுல் பேஜ் நான் கம்ப்ளீட் பண்ணுவேன். அந்த அளவுக்கு உங்களால் எடுத்துகிட்டு போக முடியும். உங்களோட தாட்ஸ் நம்ம எவ்வளோ உட்காந்து ஒரு நிமிஷத்துக்கு திங்க் பண்ணிட்டே இரு அப்படின்னா உங்களால் முடியும்ல. திங்க் பண்ணி எதையாவது ஒன்று யோசிச்சுட்டே இருப்போம்ல. அப்போ அந்த யோசிக்கிறது தானே நீங்கள் எழுத்து வடிவத்தில் கொண்டு வர போகிறீங்க இல்லையா? எழுத முடியாது நம்மளால், கண்டிப்பாக எழுத முடியும்.
அண்ட் ரீடிங் அப்படின்னும் போது உங்களுக்கு ஒரு ஹாஃப் பேஜ், லைக் உங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்கிறீங்க, திணறி திணறி படிக்கிறீங்க, இப்போ தான் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா கூட உங்களுக்குன்னு டைமர் செட் பண்ணிக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் நான் இந்த இடத்த விட்டு எந்திரிக்க போகிறதே கிடையாது, நான் படிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு படிங்க. புக்ஸ் கூட எனக்கு ரொம்ப டஃப்பாக இருக்குன்னா ஒரு பிளாக் ஆர்டிக்கல்லேருந்து ஏதோ ஒன்று உங்களுக்கு பிடிச்ச டாப்பிக்கை ஜஸ்ட் கூகுள் சர்ச் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு பிளாக் ஆர்டிக்கலை ஓப்பன் பண்ணி ஒரு 5 நிமிஷத்துக்கு அதை படிங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட அந்த ரீடிங் ஹேபிட்டை டெவலப் பண்ணுங்கள். அண்ட் ஜேர்னல் பண்ணுங்கள். அண்ட் பாட்காஸ்ட்லாம் வந்து நீங்கள் வந்து பாட்டு ஒரு வேலை பாட்டுக்கிட்டே ட்ராவல் பண்ணுறீங்களா பாட்காஸ்ட் கேட்டுட்டு போகலாம், குக் பண்ணுறீங்களா பாட்காஸ்ட் கேட்டுட்டு இருக்கலாம், வீடை க்ளீன் பண்ணுறீங்களா பாட்காஸ்ட் கேட்டுட்டு இருக்கலாம், உங்கள் காரை க்ளீன் பண்ணுறீங்க பைக்கை க்ளீன் பண்ணுறீங்களா பாட்காஸ்ட் கேட்டுட்டு இருக்கலாம். அது பின்னாடி ஓடிட்டே இருக்கும்போது உங்களோட என்விரான்மெண்ட்டே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த இங்கிலீஷ் கம்ப்ளீட்டாக வந்து அந்த இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ்க்காக நீங்கள் வந்து தகவமைக்கிறீங்க, மாற்றி அமைக்கிறீங்க. அது உங்களை வந்து நல்லா திங்க் பண்ண வைக்கும். இங்கிலீஷில் திங்க் பண்ண வைக்கிறதுக்குலாம் வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். நான் இப்போது சொல்லிக் கொடுத்துருக்கேன்ல, இதனால் உங்கள் கிராமர் இம்ப்ரூவ் ஆகுமா, இதனால் உங்களோட ரைட்டிங் ஸ்கில்ஸ் இம்ப்ரூவ் ஆகுமா, இதனால் வந்து உங்களோட திங்கிங் இம்ப்ரூவ் ஆகுமா, அப்படி கிடையாது. இது எல்லாமே வந்து இன்டர்ட்வைன்ட் ப்ராசஸ். எல்லாமே வந்து ஒன்று மாற்றி ஒன்று உங்களுக்குள்ளே நடந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் உங்களோட இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸில் ஆக்சுவலான அந்த டிஃப்ரென்ஸை நீங்கள் பார்க்க முடியும். ஓகேவா? இதெல்லாம் எப்படி ஸ்ட்ரக்சர்டாக நீங்கள் செய்கிறது அப்படின்னு கற்றுக்கணுன்னா கண்டிப்பாக என்னோட கிராமர் மாஸ்டரி, இங்கிலீஷ் மாஸ்டரி கோர்ஸ்களுக்கு வந்து இணையுங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் நான் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நம்மளோட Lavanya Jayakumar அகாடமி, அது learn.lavanyajayakumar.com அந்த தளத்தில் செயல்படுது. அதில் நான் 2 கோர்ஸில் வச்சுருக்கேன், கிராமர் மாஸ்டரி, இங்கிலீஷ் மாஸ்டரி அப்படின்னு சொல்லிட்டு. இந்த 2 கோர்ஸ்களுமே உங்களுக்கு ஒரு ஒரு ஃப்ரேம் ஒர்க் சொல்லித்தரும். கிராமர் மாஸ்டரி அப்படின்றது இந்த அன்கான்ஷியஸ் அசிமுலேஷன் ப்ராசஸ், எப்படி புத்தகங்களை வச்சு உங்களோட கிராமர் நாலேஜை வளர்த்துக்கிறது அப்படின்றது ஃபிக்ஷன் புக்ஸை வச்சு. இங்கிலீஷ் மாஸ்டரியில் பார்த்தீங்கன்னா இந்த TLSRW frame work, அதாவது எப்படி திங்க் பண்ணுறது, நீங்களே எப்படி பார்ட்னர்ஸ் யாருமே இல்லைனாலும் பேசுறதுக்கு என்ன மாதிரி எக்ஸசைஸ் பண்ணுறது, அதே மாதிரி எப்படி லிசன் பண்ணுறது, என்ன மாதிரி மெட்டீரியல்ஸ் லிசன் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஒக்காபுலரி எப்படி டெவலப் பண்ணுறது, வாழ்நாள் முழுக்க எப்படி மறக்காமல் இருக்கிறது, இதெல்லாம் இங்கிலீஷ் மாஸ்டரில் கற்றுப்பீங்க. ஓகேவா? இதெல்லாம் வந்து அடுத்த 6 மாதத்துக்கு உங்களுக்கு ஆக்சஸ் இருக்கும். எல்லாமே வீடியோ பாடத்திட்டங்கள் தான், ஆன்லைன் கோர்ஸ்கள் தான். ஸோ உங்களோட ஸ்மார்ட் ஃபோன்லேயே வந்து நீங்கள் படிக்க ஆரம்பிக்கலாம். இங்கிலீஷ் மாஸ்டர்லேயே ஒரு 10 மணி நேரம் கான்டென்ட் இருக்கும், கிராமர் மாஸ்டரில் ஒரு 8 மணி நேரம் கான்டென்ட் இருக்கும். ஒரு 30 to 40, 35 plus video லெசன்ஸாக தான் இருக்கும். 10 நிமிஷம், 5 நிமிஷம், 15 நிமிஷம்னு ஒரு ஒரு வீடியோ லெசன்ஸாக இருக்கும். நீங்கள் பார்த்து படித்து முன்னேற வேண்டியது தான். இப்போதைக்கு இங்கிலீஷ் மாஸ்டரியோட விலை 3000 ரூபாய், கிராமர் மாஸ்டரியோட விலை 3000 ரூபாய். நீங்கள் ஜாயின் பண்ணதுலேருந்து அடுத்த 6 மாதத்துக்கு இந்த கான்டென்ட்டை எத்தனை தடவை வேணாலும் போட்டு பார்க்கலாம், ப்ராக்டிஸ் பண்ணலாம், நோட்ஸ் எடுக்கலாம். டவுட்ஸ் இருந்தால் நான் வந்து ஒரு ஆஸ்க் அப்படின்னு ஒரு பட்டன் கொடுத்துருப்பேன், அதிலே நீங்கள் டிஸ்கஸ் பண்ணி என்கிட்ட டவுட்ஸ்லாம் தீர்வு வாங்கிக்கலாம். சரியா? எல்லா சப்போர்ட்டும் நான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் நீங்கள் கிராமர் மாஸ்டரி, இங்கிலீஷ் மாஸ்டரி கோர்ஸ்களை இப்போவே செக் பண்ணுங்கள். நான் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்க, பின் காமெண்ட்டில் கொடுத்துருக்க லிங்கை செக் பண்ணுங்கள். நம்மளோட அகாடமியில் வந்து இணையவும் செய்யுங்க. இன்னொரு வீடியோவில் நான் கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் Lavanya Jayakumar.